முருகன் தமிழ் மரபில் தமிழ் கடவுளாக கருதப்படுகிறார். அவர் வீரத்திற்கும் ஆற்றலுக்கும் அடையாளமாகவும் இருக்கிறார். சேவல், செம்போத்து சேவல் என்பது முருகனின் வாகனமாகவும் காவலராகவும் இருந்து வருகிறது. வீரம் மற்றும் வீரியத்தின் அடையாளம். சேவல் தனது தைரியம், வீரியம் மற்றும் போராடும் தன்மைக்கு பெயர் போனது. இது முருகனின் போர் வீரத்தையும் காட்டுகிறது. முருகனின் ஆதிக்கத்தின் குறியீடு. சேவல் தனது கடுமையான குரல்வளையால் பகைவர்களை அச்சுறுத்தும். இது முருகனின் வீரமிக்க ஆன்மீக ஆற்றலை குறிக்கிறது. பழமையான தமிழ் இலக்கியங்களிலும் புராணங்களிலும் சேவல் முருகனின் அடையாளமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சேவல் உயரமாக பறப்பதால் அது எப்போதும் விழிப்பாக இருந்து முருகனின் காவல்துறையாக கருதப்படுகிறது. மொத்தத்தில் முருகனுக்கும் சேவலுக்கும் உள்ள தொடர்பு அவரது வீரத்தை, ஆற்றலை மற்றும் பாதுகாப்பை எடுத்துரைக்கிறது.